ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
நாம் நினைச்சதெல்லாம் நடக்க போகிறது, கேட்டதெல்லாம் கிடைக்க போகிறது, நம்ம வாழ்க்கையில் சந்தோஷம் நிறைய போகிறது. எப்படி? அதை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு நான் எவ்வளவோ பூஜை புனஸ்காரம் எல்லாம் பண்ணுறேன், எத்தனையோ தான தர்மம் எல்லாம் பண்ணுறேன், ஆனாலும் நான் என்ன நினைச்சாலும் நடக்க மாட்டேங்கிறதுன்னு ஒரு வருத்தம் இருக்குது. அப்படியெல்லாம் வருத்தப்பட வேண்டாங்க. நாம் ஆசைப்படுறதெல்லாம் நிச்சயம் நடக்கும். நமக்கு ஒரு விஷயம் வேணும்னா அதை நாம் பிரபஞ்சத்துக்கிட்ட தான் கேட்கணும். நாம் கேட்டாதான் கடவுள் கொடுப்பாரா? நமக்கு என்ன வேணும்னு கடவுளுக்கு தெரியாதான்னா நிச்சயமா தெரியும். ஆனால் நாம் கேட்டால் நம்ம கோரிக்கை உடனே நிறைவேறும். நாம் தூங்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட ஆசையை, நம்மளோட பிரார்த்தனையை, நம்மளோட கனவுகளெல்லாம் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட தெரிவிக்க போகிறோம். எப்படி தெரிவிக்க போகிறோம் தெரியுமா? நாம் தூங்கிறதுக்கு அஞ்சு நிமிஷம் முன்னாடி கண்ணை மூடிண்டு அமைதியாக உட்காரணும். மனசில் எந்த சிந்தனையும் இல்லாமல் உடம்பு மனசு ரெண்டையும் அமைதியாக வச்சுக்கணும். இப்போ நாம் அமைதியாக எந்த சிந்தனையும் இல்லாமல் இருக்கோம். நம்ம பக்கத்தில் யாருமே இல்லை. இப்போ நம்ம மனசு பிரபஞ்சத்தோடு பேச போகிறது. நமக்கு என்ன வேணுமோ அதை பிரபஞ்சம் கிட்ட கேட்க போகிறோம். பணம் வேணுமா? ஆரோக்கியம் வேணுமா? தொலைச்ச உறவுகள் வேணுமா? மகளுக்கு கல்யாணம் ஆகணுமா? நல்ல வேலை வேணுமா? என்ன வேணுமோ அதை அமைதியான மனநிலையோட திரும்ப திரும்ப இந்த பிரபஞ்சம் கிட்ட சொல்லிகிட்டே இருக்கணும். எத்தனை தடவை முடியுமோ அத்தனை தடவை சொல்லணும். இதை நாம் தொடர்ந்து இருபத்தோரு நாள் சொல்லணும். நிச்சயம் நாம் கேட்டது கிடைக்கும், நினைச்சது நடக்கும். முயற்சி பண்ணி பாருங்கோ, நல்லது மட்டுமே நடக்கும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.